நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது F two home DECOR கலைகள் மற்றும் கட்டுமானங்களின் ஊடகம். நண்பர்களே, நம்முடைய சேனலுக்கு தொடர்ந்து நல்ல ஆதரவு தந்து வர உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். புதிதாக பார்க்கும் நண்பர்கள் தயவு செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாருங்கள் என்று சொல்லி இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா மாஸ்டிக் ஃப்ளோர் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வீடியோவை நம்ம ஷார்ட்ஸ் பண்ணி நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். அது நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு சிலர் புரியாத நண்பர்கள் இது எந்த மாதிரியான முறை, எப்படி இதை பயன்படுத்துகிறாங்க, எந்த மாதிரி ப்ராசஸிங் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ முழுசும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்றும் உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தாருங்கன்னு சொல்லி வாங்க நண்பர்களே, வீடியோவில் இணைவோம். நண்பர்களே, இந்த மாஸ்டிக் ஃப்ளோர் எங்கே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு அதிகமான டன் கணக்கான வெயிட்டான பொருட்களை எடுக்கிறது, ஏற்றுறது, இந்த மாதிரி புழங்கக்கூடிய இடங்களில் தான் இந்த மாஸ்டிக் ஃப்ளோர் போடுறாங்க. சாதாரண காரையில் இந்த தரை தரத்தில் இந்த மாதிரி வெயிட்டான டன் கணக்கிலான பொருட்களை வைக்கவோ எடுக்கவோ முடியாது. கண்டிப்பாக அது ஒரு டைம் வச்சு எடுத்தாவே அது ஃபுல்லாக காரையெல்லாம் டேமேஜ் ஆயிரும். அவ்வளவு ஸ்ட்ராங்கான பொருட்களை தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பொருட்களுக்காக தான் இந்த மாஸ்டிக் ஃப்ளோர் அமைக்கிறாங்க நண்பர்களே. இந்த மாஸ்டிக் ஃப்ளோர் இப்போ நாம் எங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு கேஸ் குடோன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலிண்டரும் ஐம்பது கிலோலேருந்து இரநூறு முந்நூறு கிலோ வரைக்கும் கிட்டத்தட்ட ஐநூறு ஆயிரம் டன் கணக்கில் ஏற்ற லோடிங் பண்ணுறாங்க, இறக்குறாங்க, யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி புழங்கிட்டு இருக்கனால இந்த இடத்துக்கு இந்த தரைத்தளத்தை அமைக்கிறாங்க நண்பர்களே. சரி, இந்த தரைத்தளத்திற்கு என்னென்ன பொருட்கள் அமைக்க வேணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது தாறு, பீ சாண்டு, சுண்ணாம்பு, சிப்ஸ் கற்கள், அதாவது பொடி பொடி சிப்ஸு கற்கள், இந்த நாலு வச்சு தான் இத்தனை வேலைகளை செய்கிறாங்க. சரி, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல நம்ம அந்த இரும்பு ட்ரம் இருக்கும் பார்த்தீங்களா, இதை வந்து ரெண்டு டின்னை எடுத்து ரெண்டையும் ரெண்டாக பொளந்து நாலு வெசல்களாக அமைக்கிறாங்க நண்பர்களே. இந்த நாலு வெசல்களாக அமைச்சதுக்கப்புறம் அதில் அடுப்பு மாதிரி செட் பண்ணி தீ மூட்ட ஆரம்பிச்சிடறாங்க. ஃபஸ்ட்டு வெசலில் தாரை உடச்சி அதை ஒரு வெசலில் போட்டு வேக வைக்கிறாங்க. மீதி மூணு வெசலில் பீ சாண்டு ஒரு கால் பகுதிக்கு போட்டு பரப்பி வச்சு அதையும் சூடு பண்ணுறாங்க. இது சூ ஒரு பக்கம் பீ சாண்டு சூடாகிட்டு இருக்கு, ஒரு வெசலில் தார் கொதிக்க ஆரம்பிக்குது. கொதிக்க வச்ச தார்லேருந்து கொஞ்சம் எடுத்து முதல்ல அந்த நம்ம ஃப்ளோரிங்கை ரெடி பண்ணி வச்சுருக்க ஃப்ளோரிங்கில் ஒரு கோட்டிங் பெயிண்ட் அடிக்கிறது மாதிரி அடிச்சுட்டு வராங்க. இதில் என்ன விஷயம் அப்படின்னா ஒரே ப்ராசஸிங்காக அவங்க தரையில் ப்ராசஸிங் பண்ணுறதில்ல. எவ்வளவு நீளம் இருக்கோ அந்த நீளத்தில் நாலு அடி அகலத்தை பிரித்து ஒரே லேயராக லேயர் லேயராக கொண்டு போகிறாங்க. பார்த்திங்கன்னா நாலு அடி அகலத்தில் எவ்வளோ நீளம் இருக்கோ அந்த நீளத்துக்கு மார்க் பண்ணி அதில் தான் இந்த ப்ராசஸிங்கை பண்ணிகிட்டு வராங்க. ஏன் இதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பாக பண்ணும்போது அந்த ஒரு லைன் மட்டும்தான் தெரியுமே தவிர ஏற்றம் இறக்கம் இருக்காது, ஈவனாக கரெக்டாக வரும். அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான ப்ராசஸிங் பண்ணுறாங்க. இப்போது இந்த தாரை வந்து பெயிண்ட் மாதிரி ஃபுல்லாக தரையில் அடித்ததுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸிங் தான் இந்த கலவைகளை அதில் அப்ளை பண்ணுறாங்க. இப்போ இந்த தார் ஒரு பக்கம் கொதிக்குது, மீனி மூணு சட்டியில் மூணு வெசல்லையும் பீ சாண்டு சூடேறிட்டு இருக்கு. இப்போது இதில் வந்து சுண்ணாம்பை கொட்டுறாங்க. சுண்ணாம்பை கொட்டிட்டு அதுக்கு மேலே இந்த கொதிச்சிட்டு இருக்க தாரை மூணுலேயும் சம அளவுக்கு ரெடி பண்ணி ஊற்றுறாங்க. ஊற்றினதுக்கப்புறம் இந்த பீ சாண்டுக்கும் எம் அந்த தார்லையும் கலவையை கலந்ததுக்கப்புறம் இதில் வந்து சுண்ணாம்பு மிக்சிங் ஆகிருக்கு. இதையும் கலந்ததுக்கப்புறம் பொடி சிப்ஸு கற்கள் பார்த்தீங்களா, இதையும் உள்ளே கொட்டி நல்லா கிண்டுறாங்க. ஏன்னா இதில் மெயின் வேலையே இந்த மூணும் சம அளவுக்கு நல்லா மிக்சிங் ஆகணும். அது வரைக்கும் நல்லா கிண்டணும். கீழே அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்கும். இதை கிண்டுனதுக்கப்புறம் அதை ஒரு கார சட்டியில் போட்டு ஃபஸ்ட்டு அந்த மார்க் பண்ண அந்த தரையில் தார் அடிச்சிருக்காங்க இல்லையா, பெயிண்ட் மாதிரி, அங்கேருந்து இதை ஸ்டார்ட் பண்ணிட்டு வராங்க நண்பர்களே. இதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சட்டியில் அந்த கலவையை போட்டதுக்கப்புறம் கிட்டத்தட்ட எழுபது டிகிரிக்கு மேலே சூடு இருக்குது. அதை அந்த கொதிக்க கொதிக்க அந்த சூடோடு தான் இந்த ப்ராசஸிங் பண்ணுறாங்க. இந்த சூடோடு கொட்டி அதில் பண்ணும்போது இந்த மாதிரி லெவல் பண்ணி தட்டணும். கொஞ்சம் காஞ்சிருச்சு அப்படின்னா தட்டவும் முடியாது, அது மேடாயிரும், லெவல் கிடைக்காது. அதுக்காக இதை அந்த சூட்லேயே அதை தட்டி லெவல் பண்ணி சமன் பண்ணிகிட்டே வரணுங்க. கிட்டத்தட்ட பார்க்கும்போதே நமக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவ்வளவு கடுமையான வேலை. ஒரு சட்டி சூடு, அவங்க உட்காந்துருக்காங்க, அதுலேயே உட்காந்து செப்பல் போட்டு உட்காந்து அதை தட்டி அதை லெவல் பண்ணுறது கூட பெரிய ப்ராசஸிங். நம்மள இந்த மாதிரி முழுக்க எல்லா பக்கமும் பரவலாக தட்டி லெவல் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு மேலே பழையபடி இந்த சுண்ணாம்பு பவுடரை தூவி விட்டு அதை லெவல் ஒட்டாத பிசு பிசுன்னு ஒட்டாத அளவுக்கு அது பண்ணிடுறாங்க. கிட்டத்தட்ட இது ஆறுறதுக்கு மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் இது ஆறும். கிட்டத்தட்ட ரெண்டு நாளைக்கு அதில் நடக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு அது செட் ஆகிற வரைக்கும். ஏன்னா நம்ம சாதாரண ஒரு தார் சாலை அமைக்கிற மாதிரி தான் நண்பர்களே. அந்த சா தார் சாலை அமைச்சோம்னா மறுநாள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறமே கூட நம்ம ஒரு டூ வீலரே நிறுத்தினா கூட அந்த ஸ்டாண்டு அப்படியே உள்ளே பதுங்கிட்டு போயிடும், அந்தளவுக்கு வீக்காக இருக்கும். ஆனால் இது வந்து அதை விட வலிமையாக ஸ்ட்ராங்காக செஞ்சுருக்காங்க. அதனால் இது வந்து ரெண்டு அல்லது மூணு நாளில் இது நல்லா செட் ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம பொருட்களை நம்ம பயன்படுத்தலாம். இந்த ப்ராசஸிங்க்கு ஸ்கொயர் ஃபீட்டு என்ன ரேட் போகுது அப்படின்னு கேட்கும்போது கிட்டத்தட்ட இரநூறுலேருந்து முந்நூறு வரைக்கும் சொல்கிறாங்க. ஏன்னா ப்ராசஸ் நம்மளே பார்க்குறோம், ப்ராசஸிங் அவ்வளவு கஷ்டமான ப்ராசஸிங். அதுக்குண்டான ப்ரிப்பேரிங் வேலைகள், அதுக்கு மேன் பவர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமானது. கண்டிப்பாக அந்த தொகை நியாயமான தொகைன்னு தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். மிக கடுமையான வேலைகள், அதோடைய ப்ரிப்பரேஷன் பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமான வேலைகள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதுக்காக இந்த ரேட்டு அப்படிங்கிறது அதில் மே மேக்ஸிமம் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா அவங்களுடைய கஷ்டத்தை பார்க்கும்போது எந்த முதலாளிகளும் அதுக்கான ரேட்டில் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் கொடுத்துறாங்க. அவ்வளவு கஷ்டமான வேலை. ஆனால் இதனுடைய நிலைப்புத்தன்மை அப்படிங்கிறது அதை சுற்றி இருக்கிற சுவர்களே டேமேஜ் ஆனாலும் அந்த போடப்பட்டிருக்கிற ஃப்ளா ஃப்ளோரிங் வந்து அப்படியே இருக்குங்க. அந்த அளவுக்கு அது ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏற்கனவே இந்த முறையில் ஒரு கட்டடத்தில் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணியிருக்காங்க. இப்போவும் அது இப்போ பண்ணது மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷாக அது இருக்குங்க. அவங்க அந்த அளவுக்கு இது ஸ்ட்ராங்காக இருக்குது. எவ்வளவு தான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி என்னென்னவோ மிஷின்களில் நம்ம பண்ணாலும் இந்த மாதிரியான ப்ராசஸிங்கை கடின உழைப்பால் நம்ம கையாலே செய்யும்போது அதனுடைய நிலைப்புத்தன்மை அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்குது நண்பர்களே. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னொரு விஷயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.